ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட இன்றைக்கான அப்டேட் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இது வந்து examiner, reader, bailiff, process server, process writer, xerox operator இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்லேருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. அதாவது document upload பண்ணாமல் இருந்தவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் வந்து பண்ணணும், யாரெல்லாம் பண்ண தேவையில்லை, என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ப்ரையாரிட்டி கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா மெட்ராஸ் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து எஸ்டர்டே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா examiner, reader, senior bailiff, junior bailiff, process server, process writer, xerox operator இவங்க எல்லாருக்குமே document ஆர் சர்டிஃபிகேட் வந்து உங்களை அப்லோட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ப்ரையாரிட்டிக்கோ இல்லை வேறு எதுக்காக நீங்கள் வந்து document upload பண்ணாமல் இருந்தால் அவங்களுக்கு வந்து இவங்க நோட்டிஃபிகேஷன்ஸ் விட்டுருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துலாம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணணுன்றது. இதற்கான வெப்சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளையிலேருந்து தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. அதாவது மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மண்டேலேருந்து உங்களுக்கு தேர்ஸ்டே வியாழக்கிழமை ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்களுக்கு ஓப்பனில் இருக்கும், ஈவினிங் ஆறு மணி வரை. இதில் என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் அப்ளை, நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஜுகேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், நீங்கள் எஸ்எஸ்எல்சி, ஹெச்சி, டிப்ளமோ, டிகிரி ஏதாவது சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை ப அப்லோட் பண்ணாமல் இருந்தால் கூட கன்ஃபார்மாக பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி பர்சன்ஸ் அவங்க அந்த மாதிரியான சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனு, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், இந்த மாதிரியான ப்ரையாரிட்டி உள்ள சர்டிஃபிகேட் நீங்கள் எதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணாமல் நீங்கள் இருக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணலாம். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாள் வந்து டைம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது மூணு நாளுக்குள்ளே எந்த நாள்னாலும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஆறாம் தேதி வரை நீங்கள் இதற்கான ப்ரையாரிட்டி உள்ளவங்க ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் இன்டர் கேஸ்ட் மேரேஜு, டிசபிலிட்டி, அப்புறம் விடோவாக இருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டு எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க. ஆனால் நான் அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு இந்த ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டை நான் வாங்கினேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணி விடுங்க. அதற்கான இதுதான் வந்து உங்களுக்கு கடைசி சான்ஸு. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களோட ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கான ப்ரையாரிட்டி மூலமாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து ஈஸியாக இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசி சான்ஸு.
இதுக்கப்புறம் வந்து உங்களால் அப்ல அப்லோட் பண்ண முடியாது. இந்த மூணு நாளுக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் எரர் ஏதாவது இருந்தது, அதனால வந்து நான் மிஸ் மிஸ் பண்ணிட்டேன், இல்லை வந்து டிகிரி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டேன், அந்த மாதிரி நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இப்போ அப்லோட் பண்ணிடலாம். உங்களுக்கு அதற்கான லிங்க் வந்து நாளையிலேருந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா என்சிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்சார்ஜு, அதே டெம்ப்ரரிலி கவர்மெண்ட்டு ஜாப்லேருந்து நீங்கள் எம்ப்ளாயாக இருந்தீங்க, அந்த மாதிரி ஃபைல்ஸ் எல்லாம் வந்து கூட நீங்கள் அப்லோட் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான சர்டிஃபிகேட் கூட நீங்கள் இந்த மூணு நாளுக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணலாம். நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து இருக்கணும், வேறு எந்த கலர்லேயும் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. நல்லா விசிபிளாக இருக்கிற மாதிரி அப்லோட் பண்ணணும். நீங்கள் வந்து ஏதாவது சர்டிஃபிகேட்டோ இல்லை வந்து டாக்குமெண்ட்டோ ஏதோ அப்லோட் ப அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அது நல்லா பார்க்கக்கூடிய அளவில் விசிபிளாக இருக்கணும். ஓல்டு எதை வந்து நீங்கள் பண்ணிடக்கூடாது. வந்து அப்ளிகேஷன் அப்போ எந்த மாதிரியான லாகின்க்கு உங்களோட இமெயில் அட்ரஸ்ஸு, உங்கள் யூசர் நேமு இந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட பேஜில் போய் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல்லேருந்து பண்ணாதீங்க. மொபைல்லேருந்து பண்ணால் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். இதே வந்து உங்கள் பக்கத்தில் ப்ரௌசிங் சென்டர் இருக்குது அல்லது உங்கள்கிட்ட லேப்டாப் இருக்குது அப்படின்னா லேப்டாப் ஆர் பிசி இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அப்படி இல்லை என்கிட்ட மொபைல் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் உள்ள ப்ரௌசிங் சென்டருக்கு போய் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம ஃபோனில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு அருகாமையில் உள்ள ப்ரௌசிங் சென்டரில் போய் பண்ணுங்கள். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசி வாய்ப்புங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் ஏதாவது வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அப்லோட் பண்ணாத சர்டிஃபிகேட் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கிறீங்க, ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மூணு நாளுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரியான ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.